விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த தை மாதம் உங்களுக்காக இல்லைன்னு யாராவது சொன்னா அந்த இடத்திலிருந்து உடனே எழுந்து வந்துருங்க. ஏன்னா நீங்க பொறுத்துக்கிட்டது போதும், நீங்க அமைதியா இருந்தது போதும், நீங்க சகிச்சது போதும். இந்த தை மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உண்மை வெளியில் வர்ற மாதம், தீர்ப்பு எடுக்க வேண்டிய மாதம், அதுக்கு பிறகு திரும்பி பார்க்காத மாதம். நான் இப்போ சொல்லப் போற விஷயங்கள் சில பேருக்கு கசப்பா இருக்கும். ஆனா அதுதான் உங்களை காப்பாத்தப் போற உண்மை. viruchigam rasi. விருச்சிகம் ராசிக்காரர்கள் மத்தவங்க மாதிரி கிடையாது. நீங்க கோபப்பட மாட்டீங்க, ஆனா மறக்க மாட்டீங்க. நீங்க சண்டை போட மாட்டீங்க, ஆனா எல்லாத்தையும் மனசுக்குள்ள சேமிப்பீங்க. நீங்க உடனே முடிவெடுக்க மாட்டீங்க, ஆனா எடுத்த முடிவை யாராலும் மாற்ற முடியாது. இந்த தை மாதம் உங்க அந்த இன்னர் வல்கேனோ மெதுவா வெளியே வர ஆரம்பிக்குது. தை மாத கிரகநிலை, பிக் டேர்னிங் பாயிண்ட். இந்த தை மாதத்தில் முக்கியமான விஷயம் என்னன்னா, செவ்வாய் உங்கள் ராசி அதிபதி நேரடியாக உங்களுக்கான டெசிஷன் மேக்கிங் ஸ்ட்ரென்த்தை தூண்டும். சனி உங்க பொறுமைய சோதிக்கும், ஆனால் கடைசியில் நீதிய உங்க பக்கம் கொண்டு வரும். ragu kethu மறைமுக துரோகம், பேக்ஸ்டாப், சீக்ரெட் பேசுறவங்களை எக்ஸ்போஸ் பண்ணும். இதெல்லாம் சேரும்போது விருச்சிகம் ராசிக்காரர்கள் இனிமே அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. வேலை அண்ட் கரியர். இந்த தை மாதம் வேலையில ஒரு பெரிய உண்மை வெளிவரும். நீங்க இவ்வளவு நாள் நினைச்சிருப்பீங்க, நாம நல்லா வேலை செய்றோம், ஆனா அப்ரிசியேஷன் இல்லையே. இப்ப புரியும். உங்க வேலை எடுத்துக்கிட்டு வேற யாரோ கிரெடிட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. முக்கிய வார்னிங், ஆஃபீஸ்ல எல்லாரும் ஃப்ரெண்டு கிடையாது. ஸ்மைல் பண்றவங்க எல்லாரும் வெல் விஷர் கிடையாது. இந்த மாதம் வீடியோ பேசும், மாஸ்க் கிழியும், உண்மை மேல வரும். ஜாப் சேஞ்ச் சிக்னல். பதினெட்டு முப்பத்தொன்னு தை இடைப்பட்ட காலம். Interview call, old contact reconnect, unexpected referral. இந்த மாதம் ஜாப் சேஞ்ச் பண்ண பயப்படாதீங்க. பயப்படுறவங்க ஸ்டாக்னேஷன்ல மாட்டுவாங்க. பணம் and finances, slow but strong rise. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த தை மாதம் பிக் மணி மாதம் கிடையாது, ஆனா ஸ்டேபிள் மணி மாதம். செலவு கட்டுப்படுத்த முடியும், தேவையில்லாத பாரோவிங் நிற்கும், பழைய கடன் நினைவு வரும். வார்னிங், ஃப்ரெண்டுக்கு loan, relative investment, quick return scheme. இதுல ஏதாவது பண்ணீங்கன்னா மார்ச் ஏப்ரல் வரைக்கும் ஸ்ட்ரெஸ். Relationship and marriage. இதுதான் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான பகுதி. இந்த தை மாதம் லவ்ல கிளாரிட்டி வரும், மேரேஜ்ல ட்ரூத் வரும். மேரிட் பீப்புள், சைலண்ட் ஃபைட்ஸ், பேசாமலே ஹர்ட், எக்ஸ்பெக்டேஷன் மிஸ்மேட்ச். இந்த மாதம் பேசாம இருந்தா பிரச்சனை பெருசாகும், பேசினா சொல்யூஷன் வரும். Love relationship, one sided love break, true love strong, fake commitment exposed. Mental health, மிக முக்கியமான அலர்ட்.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்க ஸ்ட்ரெஸ்ஸ வெளியே காட்ட மாட்டீங்க, அதான் பிரச்சனை. இந்த மாதம் head pressure, sleep disturbance, over thinking இத மட்டும் செய்யுங்க. நைட்ல mobile avoid, Tuesday meditation, water intake increase. பண விஷயம். காசு வரும், ஆனா சோதனைக்கு பிறகு. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கான பணபலம் ஈஸியா கிடைக்காது. ஆனா ஒன்று மட்டும் உறுதி, நீங்க உழைக்காமல் ஒரு ரூபாய் கூட வராது. ஆனா உழைத்த ஒவ்வொரு நிமிஷமும் வீணா போகாது. இந்த மாதம் லேட் பேமெண்ட், ஹோல்ட் ஆகிற அமௌண்ட், ப்ராமிஸ் சொல்லிட்டு டிலே பண்றவர்கள், இவையெல்லாம் வரும். ஆனா மாதம் முடிவில் பேலன்ஸ் கிளியர் ஆகும். Warning: quit money scheme, crypto, online betting, friend business proposal. இந்த மாதம் இதுல போனீங்கன்னா அடுத்த ஆறு மாதம் ரிக்ரெட். குடும்ப விஷயம். விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்க குடும்பத்துல ஒரு விஷயம் நீண்ட நாட்களா சொல்லாம மறைச்சிருக்காங்க. இந்த தை மாதம் அது வெளியே வர்ற போகுது. Property discussion, parent decision, relative interference. முக்கிய விஷயம், நீங்க அமைதியா இருந்தாலே எல்லாம் சரியாகும்னு நினைக்காதீங்க. இந்த மாதம் நேரடியாக பேசணும், பவுண்டரி செட் பண்ணணும், எமோஷனல் பிளாக்மெயிலுக்கு நோ சொல்லணும். பகைவர்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்க லைஃப்ல ஒரு விஷயம் கன்ஃபார்ம். உங்க எதிரி வெளியில இல்ல, உங்க பக்கத்துல தான். இந்த தை மாதம் office politics, family jealousy, fake care எல்லாமே எக்ஸ்போஸ் ஆகும். Ragu Ketu effect, gossip return ஆகும். உங்கள் பெயரை கெடுக்க முயற்சி, ஆனா எவிடன்ஸ் உங்க கையில வரும். Advice: silence is power. Proof இல்லாம கான்ஃப்ரண்ட் வேண்டாம். எல்லாம் டைமுக்கு வெளியே வரும். Legal, government, document matters. இந்த தை மாதம் old document issue, property paper delay, government work slow. Patience மிக முக்கியம். Best time Tuesday, Friday morning. Avoid angry signature, emotional decision, verbal promise. Health: warning plus protection. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் ஹெல்த்ல கேர்லெஸ் இருந்தீங்கன்னா உடம்பு இம்மீடியட்டா சிக்னல் கொடுக்கும். Common issues: headache, B P fluctuation, neck or shoulder pain, gastric issue. Remedy: morning water habit, oil massage once a week, non veg moderation. முக்கியமா ஸ்ட்ரெஸ்ஸை உள்ள வைக்காதீங்க, அதுதான் root cause. Spiritual angle: protection mode on. இந்த தை மாதம் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் ரொம்ப strong. Best remedies: Tuesday Murugan prayer. Negative energy break ஆகும், டெசிஷன் கிளாரிட்டி வரும். திருமணம். டிலே இல்ல, டெசிஷன் தான் லேட். விருச்சிகம் ராசிக்காரர்களே, தை மாதம் உங்களுக்கான திருமண யோகம் ஆன் பெல். ஆனா ஒரு விஷயம் கிளியரா புரிஞ்சுக்கணும். நீங்க ஹார்ட்டுக்கு பிடிச்ச டெசிஷன் எடுத்தா அஸ்ட்ராலஜி சப்போர்ட் ஆட்டோமேட்டிக்கா வரும். பெஸ்ட் பீரியட் தை பதினெட்டுக்கு பிறகு. சுக்கிரன் direct support. Advice: past breakup நினைச்சு டெசிஷன் டிலே பண்ணாதீங்க. பர்ஃபெக்ட் மேட்ச் கிடைக்காது, பீஸ் தர்ற மேட்ச் போதும்.
குழந்தை பாக்கியம், எமோஷனல் ஷிஃப்ட். இந்த மாதம் child related stress, education pressure, behaviour change. இது பேரண்ட்ஸா இருக்கிற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு emotional test period. Important message: டிசிப்ளினுக்கும் டிஸ்டன்ஸுக்கும் difference இருக்கு. இந்த மாதம் குழந்தையோட பேசுங்க, கம்பேரிசன் வேண்டாம், சைலண்ட் சப்போர்ட் கொடுங்க. Good news: end of the month positive turn, exam or result clarity. வெளிநாடு ஆர் லாங் டிராவல். விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்க வெளிநாடு டிராவல் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தை மாதம் process slow, paper confusion, delay, frustration. ஆனா ரிஜெக்ட் கிடையாது, ஒன்லி ரீஷெட்யூல். ஸ்ட்ராங் மந்த்ஸ் மாசி, பங்குனி. இந்த மாதம் கிரவுண்ட் ஒர்க் பண்ணுங்க, ரிசல்ட் நெக்ஸ்ட் மந்த். இந்த தை மாதம் செய்ய வேண்டிய nine golden rules. Number one, காலை சூரியனை நேரா பாருங்க, ரெண்டு நிமிஷம். நம்பர் டூ, கோபத்துல message or call avoid. Number three, பண விஷயத்துல written proof. Number four, Tuesday and Friday no argument. Number five, alcohol or smoke control. Number six, old நண்பர்கள் மீது பிளைண்ட் ட்ரஸ்ட் வேண்டாம். Number seven, one hour silence habit. Number eight, அம்மா ஆர் அப்பாவை அப்செட் பண்ணாதீங்க. நம்பர் நைன், இது போதும்னு நினைச்சு கிவ் அப் பண்ணாதீங்க. இத ஃபாலோ பண்ணினா தை மாதம் டேமேஜ் இல்லாமல் பாஸ். இது eye related negative energy break ஆகும், ஒர்க் அண்ட் மணி கிளாரிட்டி வரும். விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த தை மாதம் உங்களுக்கு டெஸ்ட் தான், பனிஷ்மெண்ட் இல்ல. கடவுள் உங்களை பனிஷ் பண்ணல, அப்கிரேட் பண்றாரு. இந்த மாதம் கடந்து போனீங்கன்னா அடுத்த மூன்று மாதம் life direction change, respect plus stability. நம்பிக்கை மட்டும் விடாதீங்க. இந்த தை மாதம் உங்களை சோதிச்சாலும் தோற்கடிக்காது. விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கான நேரம் ஆரம்பிச்சிடுச்சு.